ஒரு பெண் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு முதல் கணவருடன் விவாகரத்து பெறாமல் இரண்டாவது கணவரிடம் ஜீவனாம்சம் பெற பெண்ணுக்கு உரிமை உண்டா என்ற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. முதல் திருமணம் சட்டப்பூர்வமாக நீடித்திருந்தாலும் இரண்டாவது கணவரிடம் ஜீவனாம்சம் பெற பெண்களுக்கு உரிமை உண்டு என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அது தொடர்பாக செய்தித்தாளில் வரப்பெற்றவை வாசிக்கிறேன். புதுடெல்லி, பிப்ரவரி 9, 2025. முதல் திருமணத்தில் இருந்து சட்டப்பூர்வமாக விலகவில்லை என்றாலும் இரண்டாவது கணவரிடம் ஜீவனாம்சம் பெறுவதற்கு பெண்களுக்கு உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தெலுங்கானாவில் பெண் ஒருவர் கடந்த 2005ஆம் ஆண்டு தனது கணவரிடமிருந்து பிரிந்து செல்வதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஆனால் அவர் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை. பின்னர் அவர் தனது பக்கத்து வீட்டில் இருந்தவரை 2005ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனையடுத்து இரண்டாவது கணவர் தனது திருமணத்தை ரத்து செய்ய கோரினார். இது தொடர்பாக குடும்ப நல நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்தார். பின்னர் இருவரும் சமரசம் செய்து கொண்டு மறுமணம் செய்து கொண்டனர். இது ஐதராபாத் அலுவலகத்தில் இந்த திருமணம் பதிவு செய்யப்பட்டது. 2008ஆம் ஆண்டு தம்பதிகளுக்கு மகன் பிறந்தார். இந்த நிலையில் தம்பதியினர் இடையே மீண்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் தனக்கும் தனது மகளுக்கும் பராமரிப்பு தொகையாக இரண்டாவது கணவர் வழங்க வேண்டும் என்று கோரி குடும்ப நல நீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றமும் இரண்டாவது கணவர் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் குடும்ப நல நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அவர் தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இதில் நீதிமன்றம் குடும்ப நல நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது. இதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட பெண் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி பி.வி. நாகரத்னா மற்றும் நீதிபதி சதீஷ் சந்திரா சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. தனது மனைவி முதல் கணவரிடமிருந்து விவாகரத்து பெறவில்லை என்றும், எனவே அவரை சட்டப்பூர்வ மனைவியாக கருத முடியாது என்றும் நீதிமன்றத்தில் இரண்டாவது கணவர் வாதிட்டார். ஆனால் இரண்டாவது கணவரின் வாதத்தை நிராகரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 125 ஆனது 2024ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த பாரதிய நாகரிக சுரக்ஷா சங்கீதாவின் பிரிவு 144இல் மாற்றப்பட்டுள்ளது என்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் வழங்குவதற்கு இரண்டாவது கணவருக்கு நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டது. இந்த செய்தித்தாளில் வரப்பெற்றிருக்கக்கூடிய விவரங்களை செய்தித்தாளுடைய நகலை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைக்கப்பட்டுள்ளது. வேண்டுபவர் எடுத்துக்கொள்ளலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.